அனைவருக்கும் வணக்கம். ஜெயபாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். சிவபெருமானுடைய ஆசிரியர் கொண்டு முருகப்பெருமானுடைய திருவருளாலும் பால திருவசனுடைய அனுகிரகத்தாலும் ஆருத்ரா தரிசனம். இந்த ஆருத்ரா தரிசனம்னா வருஷத்துக்கு ஒரு முறை நிகழக்கூடியது. இந்த ஆருத்ரா தரிசனம் கண்டு கழிக்கும் போது நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பலன் அதிகம். ஆருத்ரா அப்படின்னால சிவபெருமானுடைய வழிபாடுக்கு உகந்த காலம். நடராஜருக்கு நடராஜருக்கு வருடத்துக்கு ஆறு முறை மட்டுமே அபிஷேகம். இந்த ஆறு முறையிலங்கும்போது தொடக்கம் எது அப்படின்னா, இந்த மார்கழி மாசம் வரக்கூடிய ஆருத்ரா சொல்லக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்துல அந்த நிகழும். அப்போ அந்த தீபாரதனை செய்யும் போது அந்த வழிபாடு களியெல்லாம் கொடுப்பாங்க. அந்த களி உட்கொண்டு வரும்போது நம்மளுக்கு கல்வி, ஞானம், செல்வம் அனைத்தும் உண்டாகும். நோய்கள் நிவர்த்தி ஆகும். அந்த களி சாப்பிட்டாலே, இந்த சாமிக்கு படைத்த களி கொஞ்சோண்டு கிடைச்சாலே போதும். சிவபெருமானே ஓம் நம சிவாய அப்படின்னு ஒரு ஐந்து முறை பஞ்சபூதம் சொல்லக்கூடிய மந்திரம். அதனால ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய இந்த மாதிரி ஐந்து முறை நல்ல மனதார வேண்டிட்டு அந்த களி சாப்பிடும்போது நம்மளோட தேகத்துல இருக்கக்கூடிய நோய்கள் வந்து அனைத்தும் அகலும். ஆகவே வருஷத்துக்கு ஆறு முறை நடக்கக்கூடிய அபிஷேகத்துல இந்த மார்கழி மாசம் மட்டும் ஆறு காலம் நடக்கும். அது ரெண்டாம் தேதி இரவு தொடங்கி மூணாம் தேதி அதிகாலை முடிப்பாங்க, ஜனவரி மாதம். ஆகவே கண்டு கழிக்கணும். நம்மளுக்கு வருஷம் ஃபுல்லா நம்மளுக்கு தெரியாது எந்த நேரத்துல சிவனுக்கு அந்த ஆருத்ரா தரிசனம் வருது அப்படின்னு, அதான் நடராஜர் அபிஷேகம் வருதுன்னு. ஆகவே இந்த காலம், இந்த ஆறு காலம் நீங்க கண்டு கழித்தாலே போதுமானது. ஆகவே வருஷத்துக்கு முழுவதும், இந்த வருடம் முழுவதும் நீங்க தரிசனம் செய்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஆகவே இந்த காலத்துல சிவபெருமானுக்கு நல்ல சிவபுராணம் பாடி ருத்ர ஜபம் செய்து சமக பிரசனம் போன்றவற்றை பாராயணம் செய்து வேத பாராயணம் சொல்லி, அல்லது சிவனுடைய பாட்டுகள், வேத பாராயணம் தெரியலன்னா பயமே வேண்டாம், சிவனுடைய பாட்டு பாடலாம். ஏன்னா பாடவே தெரியாது, அதுக்கும் ஒன்றும் பயம் வேண்டாம். அதோட ஒன்னே ஒன்று, ஓம் நம சிவாயங்கிற மந்திரம் மட்டுமே போதுமானது. சிவசிவா என்ற தீவினை எல்லாம் அகலும் சொல்றோம். அப்போ ஓம் நம சிவாயன்னு சொல்லி நீங்க ஜபம் செய்துட்டே வந்தாலே நம்முடைய குறைகள் அனைத்தும் நிவர்த்தி ஆகும், வியாதிகள் குறையும். ஆகவே அந்த ஆருத்ரா தரிசனங்கிறது மாலை ரெண்டாம் தேதி மாலை ஆரம்பிச்சு மூணாம் தேதி அதிகாலை முடிப்பாங்க. ஆகவே அந்த ஆறு மணி டு ஆறு, அவங்க பன்னிரெண்டு மணி நேரம் கரெக்டா அந்த பன்னிரெண்டு மணி நேரத்துல ஆறு காலம் அபிஷேகம், ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு முறை அபிஷேகம் நடக்கும். நீங்க அந்த கண்டிப்பாக இந்த பிரசாதம் பெற்று வரணும். ஒரு நாளுக்கு இருபத்தி நாலு மணி நேரம், அதுல ஆறு மணி நேரத்துல மாலை பொழுது இரவு பொழுது அப்படின்னு வரும்போது அர்த்த ஜாம பூஜை, நடுஜாம பூஜை, உஷா கால பூஜை, பிரத்யேக கால பூஜை அப்படின்னு நிறைய உண்டு. அப்போ சாயங்காலம் ஆரம்பிக்கும். நீங்க மறுநாள் காலையில வரைக்கும் அந்த சாமிக்கு தரிசனம் செய்து வரும்போது உங்களுடைய கோரிக்கை அனைத்தும் நிறைவேற்றுவார். எப்படி நம்ம மா வருடத்துல ஒரு முறை மகா சிவராத்திரி கண் விழித்து சாமி தரிசனம் செய்யறோமோ, அதே போல் இந்த நடராஜருக்கு ஆறு கால அபிஷேகம் கண் விழித்து சிவபெருமானை வழிபாடு செய்யும்போது சிவராத்திரிக்கு உண்டான பலன் உங்களுக்கு கிடைச்சிடும். ஏன்னா ஒவ்வொரு வருடம் நடக்கக்கூடிய ஆருத்ரா தரிசனம் இரண்டு மாதத்துல வரக்கூடிய நடராஜர் அபிஷேகம் நம்மளுக்கு வந்து புரிய போறது கிடையாது. அது எப்போ வருது என்ன வருதுன்னு தெரியாது. அதனால இந்த காலத்துல போய் நீங்க வழிபாடு செய்யும் போது அனைத்து செல்வங்கள் கிடைக்கும் உங்களுக்கு. கோரிக்கை, அதாவது நம்ம ஏற்கனவே நான் நிறைய சொல்லுவேன், நிறைய நம்மளுக்கு கோரிக்கை இருக்கும். குடும்பத்துல ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கும். கணவனால மனைவிக்கு பிரச்சனை, மனைவினால கணவனுக்கு பிரச்சனை, அம்மானால பிரச்சனை, மாமியானால பிரச்சனை, நாத்தனார் பிரச்சனை, மூத்தானார் பிரச்சனை, மச்சனால பிரச்சனை, தொழில்னால பிரச்சனை, அண்ணனால பிரச்சனை, தம்பி தம்பினால பிரச்சனை, பிள்ளைகளால பிரச்சனை, அப்படி வறுமையினால வரக்கூடிய கொடுமை, கடன் தொல்லை, இப்படி ஏகப்பட்ட குறைபாடு இருக்கும். நம்மள அதிலே எது நம்மளுக்கு முக்கியம் தீரணும். அந்த ஒரு கோரிக்கை வச்சு ஒரு தெய்வத்தை நம்ம வந்து வழிபாடு செய்தாலே அந்த கோரிக்கை நிறைவேறும். எல்லா கோரிக்கை வச்சா எப்படி நிறைவேற்றுவாங்க? அப்போ ஒரு கோரிக்கை வைத்தால் ஒண்ணு நிறைவேறினா அடுத்த கோரிக்கை நீங்க வைங்க. அந்த மாதிரி ஒரு கோரிக்கை, நாளைக்கு நிறைய கடன் இருக்குப்பா, எனக்கு கடன் தொல்லை மட்டும் எனக்கு நிவர்த்தி பண்ணி கொடு, மற்ற பிரச்சனை நான் எப்படி இருந்தாலும் நான் சமாளிச்சுக்கிறேன், நீ எனக்கு துணை இருந்தா போதும், எனக்கு கடன் தொல்லை நிவர்த்திக்கு நல்ல வாய்ப்பு கொடு அப்படின்னு நினைச்சாலே அந்த வாய்ப்பை வந்து உருவாக்குவார். நம்ம கடன் உருவாகிறதுக்கு ஒரே ஒரு காரணம் நம்மகிட்ட இருக்கக்கூடிய பொருளாதார நிலை சிக்கல், நம்ம வருமானத்துக்கு மிஞ்சின செலவு வரனால. அப்ப அந்த வருமானம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். நீங்க நூறு ரூபாய் சம்பாதிக்கிறேன்னா ஒரு நூத்தி பத்து ரூபாய் கிடைச்சாலே உங்களுக்கு பத்து ரூபாய் லாபம். அப்ப கடன் அடைக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டு. அது நூத்தி பத்து ரூபாய் வந்தவுடன் நீங்க ஆடம்பர செலவு செய்தால் அது வந்து உங்களுடைய குறைபாடாகவே இருக்கும். ஆகவே அது கொஞ்சம் புத்திசாலித்தனமாக இறைவன்ட்டை வேண்டியும் போது கண்டிப்பாக முறையாக சிக்கனமாக இருந்து வழிநடத்தும் போது, அதே மாதிரி இறை சார்ந்து இருக்கும்போது, சிவனை சார்ந்து இருக்கும்போது, அம்பாளை சார்ந்து இருக்கும்போது அம்பாளே உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவார். சிவகாம சுந்தரின்னு எதுக்கு பெயர் வைக்கிறாங்க? இப்ப சிவகாமி இல்லாம நடராஜர் இல்லை. ஆகவே அந்த சிவகாமி துணை புரிவா உங்களுக்கு. நடராஜரை வேண்டினாலே அம்பாள் உங்களுக்கு துணை பெற ஆரம்பிச்சிருவா. ஆகவே இந்த காலத்துல நீங்க விரதம் இருக்கணும்.
சஷ்டி கவசம் படிக்கணும், கோளாறு பதிகம் படிக்கணும் அப்படிங்கிறதா நிறைய இருக்கு. உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை சொல்லுங்க. ஒண்ணு அந்த அங்க போய் பெருமாளுடைய பாட்டு பாடலாமா பாடுங்க, மனசால வேண்டிங்க, நாராயணன் கூட வேண்டிங்க, உங்களை வேண்டாம்னு சொல்லல. ஆனா உங்களுடைய கோரிக்கை பக்தி மேல மட்டுமே இருக்கும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெயபாலா ஜெயபாலா ஜெயபாலா. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.